அனைவருக்கும் வணக்கம். தை மாத பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு தை மாதம் முழுவதும் அற்புதமான பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. சென்ற மாதத்தை விட இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாய் உள்ளது. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க உள்ளது. வேலையில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். வேலையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளவும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். மேலும் மனைவியின் உடல்நலத்திலும் அக்கறை தேவை. உங்களுக்கு நிலம், வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். இம்மாதம் பணவரம் உள்ளது. சுப செலவும் உள்ளது. பிள்ளைகளுக்கு மேல் படிப்பு படிக்க வாய்ப்பு உருவாகும். தாய் தந்தை ஆதரவும் உங்களுக்கு இம்மாதம் சிறப்பாய் உள்ளது. இம்மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு தை மாதம் முழுவதும் அதிக பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. சென்ற மாதத்தை விட இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். கவலை விடுங்கள், சந்தோஷம் பெறுங்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாய் உள்ளது. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்பு உருவாகும். வேலையில் உங்களுக்கு மரியாதை கூடும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளவும். உங்களுக்கு நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் பாக்கியம் உள்ளது. சொத்து பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து நல்ல பலன் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் கருத்து வேறுபாடு விலகி நல்லுறவு உண்டாகும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்லவும் வாய்ப்பு உள்ளது. இம்மாதம் பணவரம் உள்ளது. சுபசலம் உள்ளது. உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். இம்மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.